NETCLICKS TV நேயர்களுக்கு வணக்கம். PeruThulasiPalanivel பேசுகிறேன். இந்த வாரம் நம்ம சேனல் ஒளிபரப்பாகும் நிகழ்ச்சி பேச்சி திரைப்படத்தோட வெற்றி விழாவும் பத்திரிகையாளர்களுக்கு நன்றி அறிவிப்பு கூட்டமும் பிரசாத் லேப் தேட்டர் நடந்தது. இந்த நிகழ்ச்சியில் ஒளிப்பதிவாளர் பார்த்திபன் பேசும்போது பேச்சி வெற்றி விழா மற்றும் நன்றி தெரிவிக்கும் விழா மூலம் உங்களை மீண்டும் சந்திப்பது மகிழ்ச்சி. சினிமா வர்த்தகமே இன்று நிலையற்ற சூழலில் இருக்கும்போது பேச்சு என்ற சிறு படம் பத்தாவது நாளை தாண்டி வெற்றிகரமாக ஓடிக்கொண்டிருக்கிறது. முதல் நாளில் எங்களுக்கு பதினெட்டு காட்சிகளை ஒதுக்கப்பட்டது. இரண்டாவது நாளில் சென்னையில் மட்டும் எழுபத்தஞ்சு ஸ்கிரீன்ஸ் எங்களுக்கு ஒதுக்கப்பட்டது. இன்று பத்து நாட்களை கடந்து எழுபத்தஞ்சு சதவீத தியேட்டர்களை நாங்கள் தக்க வைத்துக் கொண்டிருக்கிறோம். பேச்சு படம் சிறியவர்கள் முதல் பெரியவர்கள் வரை அனைவரும் கவர்ந்திருக்கிறது என்றார். படத்தொகுப்பாளர் இக்னேஷியஸ் அஸ்வின் பேசும்போது பேச்சு படத்தை மக்களிடம் கொண்டு சேர்த்த பத்திரிகை மற்றும் ஊடக ஊடகத்தினருக்கு நன்றி, விமர்சனமும் பாராட்டும் கிடைத்தது. இதற்காக உழைத்த தொழில்நுட்ப கலைஞர் அனைவருக்கும் நன்றி என்றார். நடிகர் நாட்டு ராஜதுரை பேசும்போது முதலில் அப்பா அம்மாவுக்கு நன்றி, பிரபஞ்சத்துக்கு நன்றி, பார்த்திபன், ராமண்ணா, கோகுல், விஜய் ஆகியோருக்கு நன்றி என்று கூறினார். பெருஸ் பெருஸ் நிறுவனத்தை சேர்ந்த சஞ்சய் ஜெய்சங்கர், நடிகர் ஜெய்சங்கரின் மகனான சஞ்சய் ஜெய்சங்கர் பேசும்போது பேச்சு படத்தை பொறுத்தவரை ரியல் ஹீரோ பிரஸ்தான். படம் எடுத்தது ஒரு பக்கம் இருந்தாலும் பத்திரிகையாளர்களின் எழுத்து எழுத்துதான் மக்களை திரையரங்குக்கு கொண்டு வந்தது. பத்திரிகையாளர்களுக்கு வெயிலோன் மற்றும் பெருஸ் சார்பில் மிகப்பெரிய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் என்று தெரிவித்தார். பெருஸ் நிறுவனத்தை சேர்ந்த முஜிப் பேசும்போது இந்த நிகழ்ச்சிக்கு வந்ததற்கு நன்றி. பத்து நாட்களுக்கு முன்பு பேச்சு படத்தின் சிறப்பு காட்சியில் உங்களை சந்தித்தோம். உங்களுடைய எழுத்தால் தான் மக்கள் படத்தை வெற்றி பெற வைத்திருக்கிறார் வைத்திருக்கிறார்கள், அதுக்கு நன்றி என்றார். ட்ரீம் வேற பிக்சர்ஸ் நிறுவனத்தின் விநியோக தலைமை தலைமையாளர் குகன் பேசும்போது ஆடி அமாவாசை ஃப்ரெண்ட்ஷிப் இந்த தருணத்தில் தான் பேச்சு படம் வெளியானது. பேச்சு அவளோட இடத்தை எடுத்துட்டான்னு உறுதியாக சொல்லலாம். ஃப்ரெண்ட்ஸ் அனைவரும் சேர்ந்து திறமையை மட்டுமே நம்பி ஒரு படம் எடுக்கிறாங்க. படம் முடிந்து வெளியீட்டுக்கு வரும்போது அங்கும் நண்பர்கள் சேர்ந்து படத்தை வெளியிடுகிறார்கள். அவர்கள்தான் வெரூஸ், கோகுல், பினாய் உள்ளிட்ட வெயிலோன் டீம் மற்றும் வெரூஸ் நிறுவனத்தின் முஜிப், சஞ்சய், ராஜராஜன் உள்ளிட்டவர்கள் நன்றி என்றார். இயக்குனர் பி ராமச்சந்திரன் பேசும்போது இரண்டு வாரங்களுக்கு முன்பு உங்களை மீண்டும் சந்திப்பது மகிழ்ச்சி. பேச்சு படத்தின் வெற்றி மற்றும் வெற்றி தெரிவிக்கும் விழா என்பது முதல் பட இயக்குநராக எனக்கு மிக மிக முக்கியமானது. பத்திரிகையாளருக்கு சிறப்பு காட்சி திரையிடுவது உள்ளிட்ட அனைத்து விஷயங்களுக்கும் படத்திற்கான விளம்பரத்திற்காக தான் என்றாலும் என்னை பொறுத்தவரை பத்திரிகையாளர்களுக்கு போடப்பட்ட காட்சி தான் எனக்கான முக்கியமான தருணம். படம் போட்ட பிறகு நான் பதற்றத்துடன் நின்று கொண்டிருந்தேன். காரணம் நீங்கள் தான் முதல் நீதிபதி. அனைத்து படங்களையும் பார்த்துவிட்டு நீங்கள் தான் எப்படி இருக்கிறது என்று சொல்ல போறீங்க. அந்த வகையில் என் படத்தை பார்த்துவிட்டு நம்பி தம்பி நல்லா பண்ணியிருக்கீங்க என்று தட்டி கொடுத்து போனீங்க. அதுவே எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது. படத்தில் முக்கிய கதாபாத்திரம் நடித்த ஜனன் பேசுகையில் பேச்சு என்ற சிறிய படத்தை மிகப்பெரிய இடத்திற்கு கொண்டு சென்ற மீடியாக்களுக்கு மிகப்பெரிய நன்றி. எனக்கு இந்த வாய்ப்பு கொடுத்த இயக்குனர் ராமச்சந்திரன் அவர்களுக்கு ரொம்ப நன்றி என்றார். நடிகர் தேவ் பேசும்போது இரண்டு வாரங்களுக்கு முன்பு இதே இடத்தில் ஒரு நிகழ்ச்சி நடந்தது. அதற்கு காரணம் கோல் ராமச்சந்திரன் சார், வெரூஸ் நிறுவனத்தின் நிறுவனத்தார். ஆனால் இன்றைய நிகழ்ச்சி நடப்பதற்கு பத்திரிகை ஊடகங்கள் மற்றும் மக்கள் தான் காரணம். வெற்றி விழா சந்திப்பு என்று சொன்னார்கள். ஆனால் இது வெற்றி விழா என்பதை விட நன்றி தெரிவிக்கும் விழா என்று தான் சொல்ல வேண்டும் என்றார். பேச்சு கதாபாத்திரம் நடித்த சீனி பாட்டி பேசுகையில் அனைவருக்கும் வணக்கம். எனக்கு தொண்ணூறு வயதாகிறது. நான் ஏற்காடு மலையில் சிரமப்பட்டு ஏறி நடித்தேன். என்னுடைய என்னுடன் அனைவரும் கஷ்டப்பட்டு நடித்தார்கள். இரண்டாம் பாகம் எடுத்தால் அதிலும் நடிப்பேன். உங்களுடைய வாழ்த்துக்கு நன்றி என்றார். பால சரவணன் மனைவி கதாபாத்திரம் நடித்த பானுப்பிரியா பேசும்போது பேச்சி படத்தில் என்னை நடிக்க வைத்த வெயிலோன் டீம் மற்றும் இயக்குநருக்கு நன்றி. இரண்டாம் பாகம் எடுத்தால் அதிலும் நான் இருக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். வெறுசுருவத்தை சேர்ந்த ராஜராஜன் பேசும்போது பத்திரிகையாளருக்கு நன்றி. என் நண்பர்கள் சொன்னது போல சிறிய கண்டென்ட்டாக இருந்தாலும் அதை பெரிய அளவில் மக்களிடம் கொண்டு சேர்த்து பத்திரிகையாளர் தான் உங்களுக்கு நன்றி என்றார். பாலசரவணன் பேசும்போது பேச்சு படத்தை வெளியீட்டிற்காக காத்திருந்த போது நாங்கள் எதிர்பார்த்த படம் டீசெண்டாக இருக்கிறது என்று சொன்னால் போதும் என்பதுதான். ஆனால் இன்று நாங்கள் எதிர்பார்த்ததை விட மிகப்பெரிய வெற்றி கிடைத்திருக்கிறது. இதற்கு காரணம் பத்திரிகையாளர்கள் தான், உங்கள் எழுத்துக்கள் தான் என்றார். அதே மாதிரி படத்தின் தயாரிப்பாளர் கோகுல் பினாய் பேசும்போது இந்த நிகழ்ச்சியில் படத்தின் வெற்றி விழாவாகவும் நன்றி தெரிவிக்கும் விழாவாக நடக்கிறது. ஆகஸ்ட் ஒன்றாம் தேதி திரையிடப்பட்ட பேச்சு சிறப்பு காட்சியின் போதே படத்தின் வெற்றி நிச்சயிக்கப்பட்டு விட்டது. இந்த படத்தின் ப்ரொமோஷனுக்காக ஒரு சிறிய பட்ஜெட் ஒதுக்கினேன். ஆனால் அதை தாண்டி மாசாக படம் ரீச் ஆனால் மட்டும்தான் வெற்றி கிடைக்கும் என்று என்ற போது அதை எந்தவித எதிர்பார்ப்பும் இன்றி செய்த பத்திரிகையாளர்களுக்கு நன்றி என்றார். பத்திரிகையாளர் மதிப்பீடு மிக சரியாக இருந்தது. தயாரிப்பாளர்கள் எந்த வகையிலும் இழப்பு வரக்கூடாது என்பது மனதில் வைத்துக் கொண்டு ஒவ்வொரு கட்டமாக எங்களை அழைத்து சென்றார்கள். அவர்களுக்கு நன்றி. படத்திற்கு பிஆர்ஓ பணியாற்றிய சுரேஷ் மற்றும் தர்மா ஆகியோருக்கு நன்றி. பேச்சு படத்தின் இரண்டாம் பாகம் கேட்கிறார்கள். வெரூஸ் நிறுவனத்துடன் மீண்டும் ஒரு படம் பண்ண போகிறோம். இதற்கு அனைவருக்கும் நீங்கள் தான் காரணம். உங்கள் அனைவருக்கும் நன்றி. நீங்கள் இரண்டாம் பாகத்துக்கும் நீங்கள் தான் துணையாக இருந்து வெற்றி பெற வைக்க வேண்டும். நன்றி, வணக்கம். அடுத்த வாரம் வேறொரு திரைப்படத்தோட செய்தியோடு உங்களை சந்திக்கிறேன்.